அடுத்த பாட்டு திரு அழுந்தூர். திருவழுந்தூருக்கு வந்துட்டு தான் திருத்துறைக்கு திருத்தி வந்திருக்கிறார். ஆனால் பண் அமைப்பில் அது பின்னால் போகிறது, அதை பாடுறார். தல வரிசையிலும் பின்னால் போகிறது. திருவழுந்தூர். திருவழுந்தூரில் அந்தணர்கள் பூஜை செய்கின்ற மடம் ஒன்று இருந்திருக்கிறது. அந்த மடத்திலே எழுந்தருளியிருக்கிற இறைவனை பாடியிருக்கிறார். சாதாரணமாக எல்லாம் திருக்கோயில் தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவோம். இந்த இடத்துல மடம், இது மாதிரி பாடினது இது ஒன்று தான், வேற எங்கேயும் இல்லை. பாருங்கள், திருநல்லம் என்னும் தலத்திலே வந்து திருவழுந்தூருக்கு வந்து சேர்ந்தார். மன்னும் மாவிட மாமடம் மகிழ்ந்த பிரானை பொருளினால் வழங்கி பன்னு பாடலில் பதிகம் முன்கொடு பரவி என்று பாடுறார். அங்கே மாமடம் மகிழ்ந்த பிரான் சேக்கிழார் எடுத்து சொல்றார். இந்த பாட்டில் எல்லா இடத்துலையும் மாமடம் மன்னினையே என்றே வருகிறது. இங்கே அந்தணர்கள் பூசை செய்திருக்கிறார்கள். அந்த இடத்த சொல்றார். தொழுமாறு வல்லார் துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார் இசைபாட விம்மி அழுமாறு வல்லார் அழுந்தை மறையோர். அழுந்தூர் என்பது அழுந்தை என்று மறுச்சொல்லாக வருகிறது. அழுந்தை மறையோர் வழிபாடு செய் மாமடம் மன்னினையே என்று அந்த திருமடத்தில் எழுந்தருளியிருக்கின்ற இறைவனை பாடுகிறார். கடலேறிய நஞ்சமுது உண்டவனே உடலே உயிரே உணர்வே எழிலே அடல் ஏறு உடையாய் அழுந்தை மறையோர் விடலே தொழ மாமடம் மேவினையே. கழிகாடலனே, கழிகாடு சுடுகாடு, சுடுகாட்டில் இருக்கிறவனேன்னு அர்த்தம். கனலாடலினாய் பழிபாடிலனே, பழி இல்லாதவன் அர்த்தம். அவையே பயிலும் அழிபாடு இலராய் அழுந்தை ம அவையே பயிலும் மறையோர் அழிபாடு இலராய் மறையோர் வழிபாடு செய் மாமடம் மன்னினையே. வானே மலையே என மண்ணுயிரே தானே தொழுவார் தொழு தாழ் மணியே. தொழுகின்ற தாளினையுடைய மணி போன்றவனே, தொழு தாழ் மணி, தொழுதாள் மணியே ஆனே சிவனே அழுந்தை அவர் எம்மானே என மாமடம் மன்னினையே. அலையார் புனல்சூழ் அழுந்தை பெருமான் நிலையார் மறியும் நிறைவன் மழுவும் மறி மான்மறி இலையார் படையும் படை சூலப்படை இவை ஏந்து செல்வம் நிலையாவது கொள்கன நீ நினையே. இவற்றை ஏந்துகின்ற செல்வம் நிலையானது, அவற்றை கொள்க என நீ நினை. அப்படின்னா என்னன்னு சொல்றாருன்னா, வழிபடுகின்ற எங்களுக்கு உன்னுடைய சாரூபம் கொடுப்பாய் என்ற அர்த்தம். சாரூபம் கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? தன்னை போல உருவமுடையவர்களாக செய்வது, அத்தகைய சாரூபத்தை பெறுவது நிலையான செல்வம் அப்படின்னு சொல்றாரு. நரவார் தலையின் நயவா விரும்புபவனேன்னு அர்த்தம். உலகில் பிறவாதவனே, மக்களைப் போல உலகிலே பிறப்பெடுக்கு பிணி இல்லவனே, அரையார் கழலாய் அழுந்தை மறையார் மறவாது எழ மாமடம் மன்னினையே. தடுமாறு வல்லாய் தலைவா மதியம் சுடுமாறு வல்லாய் சுடரார் சடையில் அடுமாறு வல்லாய் அழுந்தை மறையோர் நெடு மாநகர் கைதொழ நின்றனையே. பெரியாய் சிறியாய் பிறையாய் மிடருங்கரியாய் கரிகாடு உயர் வீடு உடையாய் அரியாய் எளியாய் அழுந்தை மறையோர் வெறியார் தொழ மாமடம் மேவினையே. மணிநீள்முடியான் மலையை அரக்கன் தணியாது எடுத்தான் உடலம் நெறித்த அணியார் விரலாய் அழுந்தை மறையோர் பணி மாமடம் மன்னி இருந்தனையே. முடியார் சடையாய் முனம் நாள் முன்னாள் அர்த்தம். இருவர் நெடியான் மலரான் நிகழ்வால் இவர்கள் அடிமேல் அரியார் அழுந்தை மறையோர் படியால் தொழ மாமடம் மன்னினையே. நெடியான் மலரான் நிகழ்வால், நிகழ்வு புராண நிகழ்ச்சி, அது இகழ்வுன்னு பிரிச்சுக்கிட்டிங்கன்னா இது என்ன பெரிய உருவமா, இது அடிய முடியும் காண முடியாதா என்று இகழ்ந்து சென்றார்கள், தன்முனைப்போடு சென்றார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். படியால் தொழ மாமடம் மன்னினையே. படியால் என்பது முறைமையால் என்று அர்த்தம் பண்ணப்படுகிறது. அருஞானம் வல்லார் அழுந்தை மறையோர், அவர்கள் வே வைத்தியர்கள் இருந்தாலும் சிவஞானத்தில் நின்றவர்கள். அதனால் திருஞான சம்பந்தரும் வைதிக பிராமணர் தான், கவுணியர் கோத்திரத்தை சேர்ந்தவர். ஆனால் அவர் சிவநெறியிலே நின்றவர், சிவபெருமானாலே உபதேசிக்கப்பட்டவர். ஆதிசைவர்கள் வேற, அவங்க வேற. அருஞானம் வல்லார் அழுந்தை மறையோர் பெருஞானம் உடை பெருமான் அவனை திருஞான சம்பந்தன செந்தமிழ்கள் ஒரு ஞானம் உண்டாம் உணர்ந்தார் தமக்கே. திருஞான சம்பந்தன செந்தமிழ்கள் உணர்ந்தார்க்கு ஞானம் உண்டாம், ஒரு ஞானம் உண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிகத்தை பாடினா ஞானம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இந்த பதிகம் மறையோர்கள் வழிபடுகின்ற மடத்திலே எழுந்தருளியிருந்த இறைவனை பாடினது. அவர்கள் மகாசைவர்கள் என்று சிறப்பித்து சொல்லப்படுபவர்கள் என்பது நம் ஞாபகத்தில். சிவநெறியிலே நின்றவர்கள்.